ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகமே பணம் இருக்கோ இல்லையோ, கஷ்டம், பிரச்சனைகள், அதுலேயும் உழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இந்த களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 20/5/2024 முதல் 12/6/2024 வரைக்கும் 24 நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அவரோட ராசி, சொந்த வீடு, சொந்த வீட்டிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். யாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த வீடுனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் அதீத சந்தோஷத்தில் தான் இருப்பார். 12 ராசிக்கும் சந்தோஷத்தை தான் கொடுக்க போகிறார். இருந்தாலும் சில விஷயங்களில் சில எச்சரிக்கைகளையும் கொடுப்பார். டேய், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும்னு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஏன் 24 நாட்கள் அப்படின்னா, எப்போவுமே சந்திர பகவான் வேகமாக சுற்றுவார், அடுத்தது புதன், அடுத்தது சுக்கிரன், இப்படி சூரிய பகவானை வேக வேகமாக சுற்றின்னு இருப்பார். ஆக இந்த சுக்கிர பகவான் 24 நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ணிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி நிறைய உடனே உடனே வரும். அடுத்தடுத்து பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த கோவிலுக்கு போனால் வெற்றி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக போட போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும், பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு இந்த பெயர்ச்சி சரியாக அமையலையே, இந்த குரு பெயர்ச்சி சரியாக அமையலையே அப்படின்னு. அதுக்கெல்லாம் சுய ஜாதகம் பார்க்கணும். உங்களோட சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்பிளேல பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். நீங்கள் நல்ல ஜாதகம் பார்த்துக்கலாம். அதேமாதிரி திருமண பொருத்தமும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முதல்ல உங்களுக்கு ராசிநாதன். அதான் ஏன் உங்கள் சந்தோஷத்துக்கு காரணமே. மனசில் எவ்வளோ பிரச்சனைகள், ஆனால் உங்கள் முகத்தில் தெரியவே தெரியாது.
நீங்கள் 1008 பிரச்சனைகளை மனசுக்குள்ளே வச்சுட்டு இருப்பீங்க. உடம்புல கூட தெரிஞ்சிடும், ஆனால் அந்த முகத்தில் தெரியாது. முகத்தில் ஒரு அப்பாவி கலை தான் இருக்கும். அப்படியே ரொம்ப நம்ம பிரச்சனை வெளியில் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரியே இருப்பீங்க. அந்த வகையில் இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு விரயஸ்தானமாக 12ஆம் இடத்துலேருந்து ஏகப்பட்ட செலவுகளை வச்சார். செலவோ செலவு, ஏகப்பட்ட கிரகங்கள் வேறு அங்கே இருந்தார். அதனால செலவு கண்ணாபின்னான் செலவுகளை சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது. அதாவது சில பேர் சொல்லுவாங்க, அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு. அதுமாரி இந்த செலவை சமாளிக்கிறதே பெரிய பிரச்சனை. ஒரு செலவை சமாளிக்கிறதுக்கு இன்னொரு செலவு, அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு கடன், ஒரு கடன் அதை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இன்னொரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இப்படி போயிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த விரயஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வரப்போறார், ஆட்சி அமைக்கிறார். அற்புதமான பலன்கள் இனிமேல் தான் கிடைக்க போகுது. அப்போ இது வரைக்கும் வெறும் ட்ரெய்லரா அப்படின்னு கேட்காதீங்க. இனிமேல் தான் மெயின் பிக்சரை நல்லபடியாக இருக்க போகிறது. இனிமேல் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும், மனசில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், எடுக்கிற காரியங்கள் தெளிவடையும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களோட நீண்ட நாள் கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும். உத்தியோகத்தில் ஒரு உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். 20/5/2024 முதல் 27/5/2024 வரைக்கும் சுகாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். உறவுகள் அனுகூலமாக இருப்பார். திடீர்னு ஒரு வெளியூர் பிரயாணம் இல்லைன்னா வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாகவே உங்களோட வாழ்க்கையில் ஒரு பிரகாசமான ஒரு ஒளிவட்டம் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நடக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உறவுகள் பலமாக இருப்பார். உற்றார் உறவினர்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க, நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. 28/5/2024 முதல் 7/6/2024 வரைக்கும் சகாயாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர காலான ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். உடன்பிறப்புகள் அனுகூலம் இருப்பார். அரசாங்கத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் கிடைக்கும். அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு பதவிகள் கிடைக்கும். எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ சாதகமாகும். எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் அருமையாக அமையும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக அமையும். 8/6/2024 முதல் 12/6/2024 வரைக்கும் 7, 12 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷ நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார். அதேமாரி வாழ்க்கை துணையோட முன்னேற்றத்திற்காக சில முக்கியமான முடிவுகள் எல்லாம் நீங்கள் எடுப்பீங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். நண்பர்களின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் கூட்டாளிகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பார். கூட்டாளிகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் இந்த சக ஊழியர்கள்லாம் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. அதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஆக இந்த ஜென்மராசிக்கு வரக்கூடிய உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.